அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. பெருநாளில் பேண வேண்டிய ஒழுக்கங்கள். ஒன்று, தொழுகைக்கு முன் குளிப்பது. இரண்டு, மிஸ்வாக் செய்வது. மூணு, பெருநாளில் ஆடைகளை சிறந்த ஆடைகள் அணிவது. நாலு, நறுமணம் பூசிக்கொள்வது. ஐந்து, சுன்னத்தான நஃபிலான தொழுகையை தவிர்ப்பது. ஆறு, பின்பு ஒற்றைப்படையில். ஒன்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு செல்லும் முன் காலை உணவாக ஒற்றைப்படையில் பேரித்த பழத்தை உண்பார்கள். ஏழு, நடந்து செல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு நடந்து செல்வார்கள். எட்டு, ஒரு வழியில் சென்று மறு வழியில் திரும்பி வருவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகை அன்று ஒரு வழியில் சென்று மறு வழியில் திரும்பி வருவார்கள். செல்லும் வழியில் தக்பீர் கூறுவது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். பத்து, வாழ்த்துக்கள் கூறுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் பெருநாள் தினத்தில் ஒருவருக்கொருவர் சந்தித்தால் சிலர் சிலருக்கும் தகப்பல் அல்லாஹு மின்னா மின்கும் என்று வாழ்த்து கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் கற்று கொண்ட இந்த பெருநாள் சுன்னத்தை இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அன்று கடைபிடிக்க அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.